ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்குனா ஒன்னு ஃப்ரீ கழுது கட்டா குட்டி சேவறங்கற மாதிரி அவளதான் ஒண்ணுக்கு உறுப்பு இல்லையா ஒரு ஓட்டு கூட இல்லையா கவுன்சிலர் கூட நீ ஜெயிக்கலையா சரி கவர்னர் அப்பு திராவிடம்னு சொன்னா அது என்ன கெட்ட வார்த்தை அது ஒரு நிலப்பரப்பு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா தான் திராவிடம் அது பாஜகவுக்கு நல்லது ஆனால் பாஜகவை இந்த மாநில தலைவர் அண்ணாமலை கொண்டு அதல பாதாளத்துல சொருகிட்டார் அதனால இனிமே பாஜகவுடன் யார் கூட்டணி அமைத்தாலும் என்ன எடுத்துக்கிட்டால் நாங்கள் ஒரு திராவிடம் தான் இதை எங்கே இதுக்குள்ள ஜாதி எங்கு கொண்டுறாங்க பாஜக ஒரு ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை இவர்கள் எப்படி முஸ்லீமுக்கு சாதகமாக நடந்து கொள்வார் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய நூறு சதவீத சாத்திய மறுபடியும் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார் அது ஃபுல் மெஜாரிட்டியில் முந்தைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக ரொம்ப பேசிட்டாங்க அதனால் இன்றைக்கி எடப்பாடி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் நிறைய பேர் சொல்றாங்க இந்த அரசு வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானது அப்படி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோயில்களுக்கு கும்பா கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்களா இந்த இவ்வளவு சிறப்பான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குமா எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து என்னால் எப்போ முடியுதோ அப்போல்லாம் எப்போது அருணாசீலேஸ்வரர் கூப்பிட்றாரோ அப்போல்லாம் நான் இங்கே வந்திருக்கேன் இப்போது சமீபத்தில் ஒரு வேண்டுதல் இருந்தது அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நான் வந்தேன் ஆனால் எப்போ வந்தாலும் ஒரு வளர்ச்சி நடந்து கொண்டே இருக்கும் ஒரு கோயிலாக இந்த நம்ம திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலும் இதை சுற்றிய ஊரும் இருப்பது இது வந்து கடவுளுடைய அருள் அதே சமயம் அரசாங்கம் இதை மிக சிறப்பாக பாதுகாத்து கொண்டிருப்பார்கள் என்பது தெரிகிறது எல்லாமே ரெகுலேட் பண்ணுறது இப்போ ஆந்திராலேருந்து வேற நிறைய க்ரௌடு இங்கே வர ஆரம்பிச்சதுனால அதுவும் ரொம்ப பிரமாதமாக ரெகுலேட் பண்ணியிருக்காங்க இங்கே வந்த நேரம் இங்கே சங்காபிஷேகமும் அந்த அதே சமயத்தில் அபிஷேகமும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இது ஒரு பெரிய பாகியமாக நான் கருதுகிறேன் எல்லாமே சிறப்பாக நடக்கும் நிறைய பேர் சொல்றாங்க இந்த அரசு வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானதுன்னு அப்படி இருந்தா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கும்பா கும்பாபிஷேகம் பண்ணிருப்பாங்களா இல்ல இவ்வளவு சிறப்பான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குமா அதாவது ஆன்மீகத்தை போய் அரசியலை நுழைத்து ஆன்மீகத்தை வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு பாதைக்கு கொண்டு போகக்கூடாது அது தவறாக போய்விடும் என்பது என்னுடைய கருத்து பாஜக தலைவர் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அது பாஜகவுக்கு நல்லது ஆனால் பாஜகவை இந்த மாநில தலைவர் அண்ணாமலை கொண்டு அதல பாதாளத்தில் சொல்லிட்டார் அதனால இனிமே பாஜகவுடன் யார் கூட்டணி அமைத்தாலும் கூட்டணி அமைச்சவங்களுக்கு அது மிகப்பெரிய கேடாகவும் நஷ்டமாகவும் தான் அமையுமே தவிர அதுக்கு மேல எதுவும் சொல்லுவதற்கு இல்லை அதனால இது வந்து ரொம்ப பெரிய டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டாரு அண்ணாமலை அதனால இப்போ அதிமுகவை சேர்ந்து நம்முடைய அதிமுக தலைவர்கள் முந்தைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற எல்லாரையும் பற்றி தரக்குறவாக ரொம்ப பேசிட்டாங்க அதனால் இன்றைக்கி எடப்பாடி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஒரு டெல்லியுடைய கம்பல்ஷனுக்கு அடிபட்ட தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா பாஜக கூட்டணின்றது கஷ்டம் ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய நூறு சதவீத சாத்தியக்கூறு இருக்கு மறுபடியும் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார் அது ஃபுல் மெஜாரிட்டியில் எத்தனை கூட்டணி வச்சாலும் சரியாக வராது ஏனென்றால் இந்த பக்கம் சீமான் ஓட்ட பேசிடுவார் அந்த பக்கம் விஜய் ஓட்ட பேசிடுவார் அதனால அந்த மாதிரியான சூழ்நிலையில் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற அதை பத்தி உங்களுடைய கருத்து அதாவது பாஜக ஒரு ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை இவர்கள் எப்படி முஸ்லிம்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள் எதை சொன்னாலுமே நான் தேசத்துக்காக பண்ணுறேன் தேசத்துக்காக பண்ணுறேன் நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு விசுவாசமாக இருந்தேன் அதுவும் தேசத்துக்கு விசுவாசமாக தான் ஏன்னா இந்த தேசத்தோடு தானே தமிழ்நாடு இருக்குது தேசங்கிறது ஒன்றும் இல்லை ஒரு உடம்பு ஒரு உடம்புல தலை கை கால் எல்லாமே தான் உடம்பு நான் தலைக்கு மட்டும் விசுவாசமாக இருந்தேன் கை காலுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டேன்னா அது சரியாக வராது அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அது அதை அது அது தெரியாமல் தான் அவங்க ஏதாவது நான் தேசப்பற்று நீங்கள் ஆன்டி நேஷ்னலாக உளர்கிற இது ஆன்டி நேஷனல்ங்கிறது தேசத்துக்கு எதிரானது ஏதாவது தமிழ்நாட்டுக்கு நான் விசுவாசமா இருந்தாலும் விசுவாசமா இருக்கிற மாதிரி தான் திராவிடம்னு சொன்னா அது கெட்ட வரது கிடையாது அது ஒரு நிலப்பரப்பு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா தான் திராவிடம் மற்றவங்க அதை சொல்லல தமிழ்நாடு அதை சொல்லுவதற்காக பெருமைப்படுகிறோம் என்ன எடுத்துக்கிட்டா நானும் ஒரு திராவிடம் தான் இதை இங்கே இதுக்குள்ள ஜாதி எங்க கொண்டாங்க அவசியமே இல்லை அரசியலை பொறுத்தவரைக்கும் ஆட்சி சிறப்பாக இருந்தால் அது சிறப்பா இருக்குன்னு சொல்றதுக்கு நம்ம கூச்சப்படக்கூடாது அது எதிர்கட்சியாக இருந்து கொள்வோம் ஆனால் தூங்கி எழுந்த உடனே ஏதாவது எதுக்கு மேல பேசுறது உணர்வு ஆனால் ஒன்று பிஜேபியில் ஒன்றுமே உறுப்பில்லைன்னா கூட எப்படியாவது ஒரு கவர்னர் ஆக்கிடுவாங்க அதுதான் பிஜேபியுடைய அடிப்படை விஷயம் கழுத கட்டாக குட்டிச்சவருங்கிற மாதிரி அவ்வளோதான் தான் ஒன்றுக்கு உறுப்பில்லையா ஒரு ஓட்டு கூட இல்லையா கவுன்சிலர் கூட நீ ஜெயிக்கலையா சரி கவர்னர் அப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனோபாவம் உள்ள கட்சி தான் பாஜக தான் கவர்னர் ஆயிடுவேன் அண்ணாமலை எதுவான தமிழ்நாட்டில் இல்லாத வரைக்கும் தமிழக மக்களுக்கு நல்லது அவ்வளவுதான் அண்ணாமலை இருந்தால் திமுகவுக்கு இன்னும் ரொம்ப நல்லது அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அண்ணாமலை தான் தலைவர் ஆகணும் சொல்லி போர் கொடி கொடுத்து போர் கொடி தூக்கி என்ன பண்றது அவங்க எந்த கொடி தூக்கினாலும் வீட்டு வாசலேயே தான் பத்து பேர் தூக்குறாங்க ஒரு ஆயிரம் பேர் சேரவே இல்லையே இது வரைக்கும் அவர் அண்ணாமலை இருக்கிறது வாயத்தான் தான் பொய் அதுதான் அண்ணாமலை அந்த அண்ணாமலையோட சுருக்கம் வந்து பொய் அப்படிங்கிறது ஆட்சி பாதாம் ட்ரெண்ட் காசி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை